தமிழ்நாட்டில் மீண்டும் எந்தெந்த தேதிகளில் நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களை கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மழை வந்த பகுதிகளுக்கே தான் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் கடந்த நாட்களில் நம்ம பார்த்தோம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த இடத்துல பதிவாயிருந்துச்சு. அதே போல நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் பதிவானது. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து இதே பகுதிகளில் தான் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். அடுத்ததாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம். ஏன்னா இந்த தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதுல குறிப்பாக முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த பகுதி அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல வெப்பம் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே போல நமக்கு வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கக்கூடும். அதனால சற்று எச்சரிக்கையா இருங்க. எல்லா மாவட்டத்திலையும் மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை அநேக இடங்கள்ல நமக்கு வந்து தீவிரமாக தான் இருக்கும். அதைத் தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கனம் முதல் மிக கனமழை ஏதாவது பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா? வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு கனமழை தீவிரமாகும் போது உறுதியாக உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். தற்போது வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கும் நண்பர்களே. தொடர்ந்து நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்தபடியா டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது அடுத்து வரக்கூடிய மார்ச் இறுதியில எதிர்பார்க்க முடியும். அந்த லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது மார்ச் இறுதியில நாகை, புதுக்கோட்டை போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் சில இடங்கள்ல பதிவாகும். மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக டெல்டா மாவட்டத்துல காணப்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளிலும் வறண்ட வானிலை நிலவும். இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பகல் நேர வெப்பநிலை வந்து குறைய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதமே ஒரு கோடை காலத்துக்குள்ள நம்ம போக போறோம் அப்படிங்கிறதுனால ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் இரண்டுமே நமக்கு வந்து பகல் நேர வெப்பநிலை தொடர்ந்து அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கும். அவ்வப்போது வெப்பசலன மழை பொழிவு வரும்பொழுது மட்டும் நமக்கு சற்று வெப்பம் குறைய வாய்ப்பு இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது.